திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோர் மாணி முகத்தோனே ஆதலால் கூப்பும் விரதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு விதமான அற்புதமான பலன்கள் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்டு. இந்த தை மாதம்தான் நிறைய விசேஷங்கள் வந்து இருக்குது. தையில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப உகந்ததாக அமையுது. உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க, மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் எப்பவும் பதினாலாம் தேதி நமக்கு வந்து தை பொங்கல் வந்து வரும். இந்த வாட்டி பதினைந்தாம் தேதி வருது. ஏன்னா சாயந்தரம் வந்து சூரிய பகவானை மையமாக வச்சு தான் அந்த இந்த தை பொங்கல் வந்து கொண்டாடக்கூடியது. மூன்று பதிமூணுக்கு சாயந்தரம் திருக்கணித பிரகாரம், வாக்கிய பிரகாரம் சாயந்தரம் ஆறு மணி சொச்சமும் ஆரம்பிக்கங்காட்டி அடுத்த நாள் பதினைந்தாம் தேதி இந்த வாட்டி தை பொங்கல் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய கல்ச்சரே அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாத இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும். ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் ரொம்ப கஷ்டப்படும் போது யாராவது ஒரு நல்ல விஷயங்கள் சொல்ல மாட்டாளா, நல்லது பண்ண மாட்டாளான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற்போல இந்த வருஷத்தில் உங்களுக்கு தை மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக அமையிறதுங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் தை அமாவாசை. இந்த தை அமாவாசை வந்து பதினெட்டாம் தேதி நமக்கு வந்துடுது. தை அமாவாசை ரொம்ப உகந்ததாக இருக்குது. பதினெட்டாம் தேதி நமக்கு வந்து தை அமாவாசை வந்து நமக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பொங்கல் பதினைந்தாம் தேதி பொங்கல், பதினாறாம் தேதி மாட்டு பொங்கல் வந்து நமக்கு வந்து திருவள்ளுவர் தினம், உழவர் தினம் பதினேழாம் தேதி நமக்கு வந்துடுது. அதே மாதிரி இருபத்தி அஞ்சாம் தேதி ரத சப்தமி, ரொம்ப விசேஷமானது. ரத சப்தமி வந்து நமக்கு இருக்குது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இந்த தை மாதம் வரக்கூடிய விசேஷங்களில் தைப்பூசம் வந்து ஒன்றாம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்ததார், வள்ளலார் பெருமானுக்கு உகந்த அற்புதமான நாளாக இந்த தைப்பூச திருவிழாவும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா இந்த மாதம் தை மாதம் எல்லாருக்கும் ஒரு பெரிய மாற்றங்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். பௌர்ணமி நமக்கு ஒன்றாம் தேதி தான் வருது. இந்த தை மாதம் மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு விருச்சிகத்துக்கு இந்த மாதம் அலைச்சல்கள் நிறையா இருக்கும். தொழில் ரீதியான அலைச்சல்கள் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் மனசுக்கு உகந்தது இல்லாமல் இருக்கும். ஆனாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு மன வருத்தத்தோடையும் சில விஷயத்தை அக்செப்ட் பண்ணிட்டு ரியலைஸ் பண்ணிட்டு சூழ்நிலைக்கேற்றா போல் சில விஷயத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய முயற்சிகள் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பேர் புகழ் அந்தஸ்து முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் மாறி வரும். குடும்ப பொறுப்புகள், குடும்ப சுமைகள் உங்களுக்கு சேரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்க, கட்சி தலைவராக இருந்துட்டு இருக்கிறவங்க, குடும்பத் தலைவராக இருந்துட்டு இருக்கிறவங்க, குடும்ப தலைவியாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் பொறுப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வீட்டில் முதல் பிள்ளையாக இருந்தால் எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கணுமா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும்.
விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா கால் சம்பந்தமான வயிறு சம்பந்தமான உபாதைகளில் கவனம் தேவை. எழுத்துப்பூர்வமாக ஒரு விஷயத்தில் கவனம் தேவை. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை கொடுக்கக்கூடாது, ஒரிஜினல் லைசன்ஸை கொடுக்கக்கூடாது. இரவு நேர பிரயாணத்தை அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். இல்லாத விஷயத்தை சொல்லப்படாது. இன்ஃப்ளூயன்ஸை நிறையா யூஸ் பண்ணக்கூடாது. இது போன்ற விஷயங்களை செய்து கொண்டால் விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கும். பேச்சில் வெற்றி பெறுவீர்கள். சகோதர சகோதரிகளுக்கு சிற்சில தடங்கல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இளைய சகோதர சகோதரிகளுக்கு கவனம் என்பது தேவை. விருச்சிகராசி என்பவர்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதங்கள் வரும். தடுமாற்றத்தில் எந்த முடிவும் எடுக்காதீர்கள். வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. தை பிறந்தால் வழி பிறக்கும். வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் தரணும்னு முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்ள. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் அன்பகலாத மக்களும் வஞ்சமில்லா உழைப்பும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இடைவிடா முயற்சி இணையில்லாத புகழ் நீண்ட ஆயுளும் தென் பல்லாண்டு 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 வாழுதுமே என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரங்கள்.